அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Gopalakrishnan, spiritual healer, law of attraction coach, manifestive meditation trainer. தியானம் செய் மனமே என்ற எனது இந்த தொகுப்பை உங்களிடம் பகிர்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மெடிடேஷன் அதாவது தியானம் என்றால் என்ன? மேனிஃபெஸ்டிவ் மெடிடேஷன் என்றால் என்ன? அதன் பயன்கள், அது நமது வாழ்க்கையில் எவ்வகை மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நமக்கு கொடுக்கும் என்பதைப் பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே நான் இந்த தொகுப்பை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தியானம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாற்றைக் கொண்டுள்ளது. மேலும் பல தியான நுட்பங்கள் கிழக்கு மரபுகளில் தோன்றின. தியானம் என்ற சொல் மனம், உடல் மற்றும் ஆன்மா ஒருங்கிணைப்பில் கவனம் செலுத்தும் பல்வேறு நடைமுறைகளை குறிக்கிறது. மேலும் அவை மனம், உடல் மற்றும் ஆன்மாவை அமைதிப்படுத்தவும் ஒருவரின் நல்வாழ்வை மேம்படுத்தவும் பயன்படுத்தப்படுகின்றன. தியானம் என்றால் என்ன? தியானத்தின் இருப்பு கிமு ஆயிரத்து ஐநூறு பொது சகாப்தத்திற்கு முன்பு இந்து, பௌத்த மற்றும் தாவோயிஸ்ட் மதங்களிலிருந்து தோன்றியதாக பல சான்றுகள் கூறுகின்றன. ஆனால் தியானத்தின் தெளிவான வரையறையை நீங்கள் தேடினால் ஒவ்வொரு குறிப்பும் தனித்தனி மற்றும் தனித்துவமான வரையறையை கொண்டிருப்பதைக் காண்பீர்கள். எடுத்துக்காட்டாக, மத்தியஸ்தத்தை விளக்கும் சில வரையறைகள் தேசிய சுகாதார நிறுவனங்கள் என் I H படி தியானம் என்பது மனம், உடல், ஆன்மா ஒருங்கிணைப்பு பயிற்சியாகும். இது மனதின் அமைதியையும் உடலின் உடல் தளர்வையும் அதிகரிப்பதற்கும், ஆன்மாவின் உளவியல் சமநிலையை மேம்படுத்துவதற்கும், நோயை சமாளிப்பதற்கும், ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்துவதற்கும் நீண்ட வரலாற்றைக் கொண்டுள்ளது. பல குறிப்புகள் கூறுகின்றன. தியானம் என்பது ஒரு அறிவியல், மனதை பயிற்றுவிக்கும் முறையான செயல்முறை. தியானம் என்பது ஒருவர் மனநிறைவு போன்ற ஒரு நுட்பத்தை பயன்படுத்தும் ஒரு பயிற்சியாகும், அல்லது கவனத்தையும் விழிப்புணர்வையும் அதிகரிக்கவும், மனரீதியாக தெளிவான மற்றும் உணர்ச்சி ரீதியாக அமைதியான மற்றும் நிலையான மனநிலையை அடையவும் ஒரு குறிப்பிட்ட பொருள், சிந்தனை அல்லது செயல்பாட்டில் தனது மனதை ஒருமுகப்படுத்தல். இலவச அகராதி விளக்குகிறது. தியானம் என்பது ஒலி, பொருள், காட்சிப்படுத்தல், சுவாசம், இயக்கம் அல்லது கவனம் ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பயிற்சியாகும். இதன் மூலம் ஒருவர் நிகழ்காலத்தை பற்றிய விழிப்புணர்வை அதிகரிக்கவும், மன அழுத்தத்தை குறைக்கவும், தளர்வை ஊக்குவிக்கவும், தனிப்பட்ட மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்தவும் முடியும்.
மாயோ கிளினிக் தியானம் இது ஒரு வகையான மனம், உடல், ஆன்மா மருத்துவம் என்று கூறுகிறது. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கும் மேலாக நடைமுறையில் உள்ளது. தியானத்தின் போது நீங்கள் வேண்டும் என்றோ அல்லது உறுதியான கவனத்தை வளர்த்துக் கொள்கிறீர்கள். இது கடந்த காலம் அல்லது எதிர்காலம் பற்றிய மனதின் சீரற்ற எண்ணங்களை குறைக்கிறது. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் கோபாலகிருஷ்ணன். Follow me on YouTube at Mind Body Soul Connect. Please do like, share, subscribe.